ஒரு நல்ல மனநிலையில இருக்கக்கூடிய காதலனினுடைய அன்பு வெளிப்படுவதை காட்டிலும் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆணினுடைய அன்பு இத்தனை அழகாய் வெளிப்படுமா அப்படின்னு யோசிக்க வைத்த, ஆச்சரியப்பட வைத்த ஒரு பாடல் தான் குணா திரைப்படத்துல அமைந்த கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அந்த ஆணினுடைய அன்பு அவ்வளவு தூரம் ரசிக்கக்கூடியதாக, குழந்தைத்தனமானதாக இந்த பாடல்ல இருக்கும், தெய்வீகமானதாகவும் இருக்கும். அபிராமி அபிராமி அப்படின்னு வாயார ஒரு கடவுளை எப்படி நாங்க வழிபடுவோமோ, எப்படி நாங்க உச்சரிப்போமோ அதே மாதிரி தன்னுடைய காதலியை தெய்வமாக பாவித்து அந்த ஆண் உச்சரிக்கிறான் இந்த பாடல்ல அபிராமியினுடைய பெயரை. இந்த திரைப்படத்தினுடைய பாடல்களை இசைஞானி இசையமைக்கிறதுக்கு, கம்போஸ் செய்யறதுக்கு எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் 2 மணித்தியாலங்கள் மட்டும்தான். நம்ப முடியல தானே? உலகின் மிகச்சிறந்த காதல் கடிதத்தை கவிஞர் வாலி எழுத அதனை அத்தனை அழகாய் காதலோடு படிக்கிறார்கள் உலகநாயகன் கமல் மற்றும் ஜானகி.